ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்க நீங்கள் வந்துட்டிங்களா? கதை சொல்ல நானும் வந்துட்டேன். வாங்க கதைக்குள்ளே போகலாம். கடமையை செய், உயர்வடைவாய். கடமைகளை செய்வதுதான் நாம் உயர்வு பெறுவதற்கு உரிய ஒரே வழியாகும். அவ்விதம் நமது கடமைகள் செய்வதன் மூலம் நம்மிடம் இருக்கும் வலிமையை பெருக்கிக் கொண்டே சென்று இறுதியில் நாம் உயர்ந்த நிலையை அடைந்து விடலாம். இளம் துறவி ஒருவர் காட்டிற்குள் சென்றார். அங்கு அவர் தியானம், வழிபாடு, யோகா பயிற்சி போன்றவற்றில் நீண்ட காலம் ஈடுபா ஈடுபட்டிருந்தார். ஒரு நாள் அவர் ஒரு மரத்தடியில் அமர்ந்திருந்தார். அப்போது அவர் தலைமீது சில உலர்ந்த சருகுகள் விழுந்தன. அவர் நிமிர்ந்து பார்த்தார். அங்கே மரக்கிளைகளை ஒன்றில் ஒரு காகமும் கொக்கும் சண்டையிட்டு கொண்டிருந்தன. அவருக்கு வந்ததே கோபம். கோபத்துடன் அவர், என்ன எவ்வளவு துணிச்சல் இருந்தால் என் மீது சருகுகளை உதிர்ப்பீர்கள் என்று கூறியபடியே அந்த பறவைகளை பார்த்தார். யோகி அல்லவா? அவரது கண்களிலிருந்து ஒரு நெருப்பு மின்னல் போல் எழுந்து சென்று அந்த பறவைகளை எரித்து சலா சாம்பலாக்கி விட்டது. அவருக்கு மகிழ்ச்சி தாங்க முடியவில்லை. பார்வையாலேயே பறவைகளை எரிக்கும் தனது ஆற்றலை கண்டு அவருக்கு தலைக்கால் புரியாத மகிழ்ச்சி ஏற்பட்டது. சிறிது நேரத்திற்கு பிறகு அந்த துறவி உணவிற்காக அருகில் இருக்கும் ஊருக்கு சென்றார். அங்கு ஒரு வீட்டின் முன் நின்று, அம்மா, பிச்சை இடுங்கள் என்று கேட்டார். மகனே, கொஞ்சம் இரு என்று வீட்டின் உள்ளே இருந்து ஒரு குரல் வந்தது. இதை கேட்ட அந்த துறவி தனக்குள், பெண்ணே, என் சக்தியை நீ அறியவில்லை, என்னை காக்க வைக்கிறாயே, உனக்கு எவ்வளவு தைரியம் என்று நினைத்தார். இப்படி அவர் நினைத்ததுமே உள்ளே இருந்து, மகனே, உன்னை பற்றி எவ்வளவு பெரிதாக நினைத்து கொள்ளாதே. இங்கே இருப்பது காக்காயும் அல்ல, கொக்கும் அல்ல என்று குரல் வந்தது. துறவி திகைத்து விட்டார். எப்படியானாலும் அவர் காத்திருக்கத்தான் வேண்டியிருந்தது. கடைசியாக அந்த பெண் வெளியில் வந்தாள். துறவி அவள் கால்களில் விழுந்து வணங்கி, அம்மா, நான் மனதில் நினைப்பதை நீங்கள் எப்படி அறிந்தீர்கள் என்று வினவினார். அதற்கு அவள், மகனே, உன்னை போல் எனக்கு யோகாவும் தவமோ எதுவுமே தெரியாது.
அன்றாடம் என் கடமைகளை செய்து கொண்டிருக்கும் ஒரு ஏழைப் பெண் நான். என் கணவர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார். நான் அவருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தேன். அதனால் தான் உன்னை காக்க வைக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. நான் என் கடமைகளை வாழ்நாள் முழுவதும் மனப்பூர்வமாக செய்து வருகிறேன். திருமணத்திற்கு முன் பெற்றோருக்கு என் கடமையை செய்தேன். இப்போது என் கணவருக்கு செய்து வருகிறேன். என் கடமைகளை நான் செய்து வந்த காரணத்தால் என் ஞானக்கண் திறந்து விட்டது. அதனால் தான் நான் உன் எண்ணங்களை புரிந்து கொள்ள முடிந்தது. காட்டில் உனக்கு நடந்ததையும் தெரிந்து கொண்டேன். இதற்கு மேலும் நீ ஏதாவது தெரிந்து கொள்ள விரும்பினால் இந்த நகரத்தில் உள்ள கடைத்தெருவுக்கு செல். அங்கே ஒரு இறைச்சி வியாபாரியை நீ சந்திப்பாய். அவன் உனக்கு போதிப்பான் என்று கூறினாள். முதலில் அந்த துறவி ஒரு கறிக்கடைக்காரனிடம் நான் போவதா என்று தான் நினைத்தார். ஆனால் சற்று முன் நடந்த நிகழ்ச்சியால் அவரது ஆணவம் சற்று விலகியிருந்தது. எனவே நகரத்திற்கு சென்று கடைத்தெருவை தேடி கண்டுபிடித்து அங்கே சென்றார். அங்கே கொழுத்த பருமனான ஒருவன் பெரிய ஒரு கத்தியால் இறைச்சியை வெட்டியபடியே இறைச்சியை விலை பேசுவதும் விற்பதுமாக இருந்தான். அடக் கடவுளே, இந்த மனிதனிடமிருந்தா நான் உயர்ந்த கருத்துக்களை கற்றுக்கொள்ளப் போகிறேன்? இவனை பார்த்தால் அசுரனின் அவதாரம் போல் தோன்றுகிறதே என்று நினைத்த துறவி அதிர்ச்சி அடைந்தார். இதற்கிடையில் கறி வெட்டுபவன் துறவியை கவனித்துவிட்டு, ஓ சுவாமி, அந்த பெண்மணி உங்களை இங்கே அனுப்பினார்களா? இங்கு சிறிது நேரம் அமர்ந்திருங்கள். என் வியாபாரத்தை முடித்துவிட்டு வருகிறேன் என்றான். இங்கே என்ன நடக்கப் போகிறதோ என்று நினைத்து கொண்டே துறவி அங்கு உட்கார்ந்திருந்தார். நீண்ட நேரம் கழித்தது. கறி வெட்டுபவரின் வேலை முடிந்தது. அவன் பணத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டு துறவியிடம் வந்து, வாருங்கள், நாம் வீட்டிற்கு போகலாம் என்றான். கறி வெட்டுபவனின் வீட்டை அடைந்ததும் துறவி அமர்வதற்கு இருக்கை ஒன்றை அளித்து, இங்கேயே இருங்கள், வந்து விடுகிறேன் என்று கூறிவிட்டு உள்ளே சென்றான். பின்னர் அவன் வயது முதிர்ந்த தன் தாய் தந்தையை குளிப்பாட்டி உணவூட்டி அவர்கள் மனம் மகிழும்படி பல வகையான சேவைகளை செய்த பிறகு துறவியிடம் வந்தான். துறவி அவனிடம் ஆன்மாவை பற்றியும் இறைவனை பற்றியும் சில கேள்விகள் கேட்டார். கறி வெட்டுபவன் அதற்கு தந்த விளக்கம் வியாத கீதை என்ற பெயரில் மகாபாரதத்தில் இடம்பெற்றிருக்கிறது. பின்னர் துறவி கறி வெட்டுபவனை பார்த்து, நீங்கள் ஏன் இந்த தொழிலை செய்கிறீர்கள்? இது இழிவான தொழிலாயிற்றே என்று வினவினார். இதை கேட்ட கறி வெட்டுபவன் துறவியை நோக்கி, மகனே, கடமைகளில் எதுவும் இழிந்ததும் இல்லை, கேவலமானதும் இல்லை. என்னுடைய பிறப்பு கசப்பு தொழில் செய்யும் இந்த சூழ்நிலையில் என்னை வைற்றி வைத்திருக்கிறது. எனக்கு பற்று எதுவும் இல்லை. என் பெற்றோரை மகிழ்விப்பதற்கு உரிய சேவைகளை எல்லாவற்றையும் நான் செய்கிறேன். எனக்கு யோகா உங்கள் யோகாவும் எனக்கு தெரியாது. நான் வீட்டை துறந்து காட்டிற்கு போகவில்லை. என் நிலைக்கு உரிய என் கடமைகளை நான் பற்றின்றி செய்தேன். அதனால் எனக்கு கிடைத்தவற்றையே நீங்கள் என்னிடம் பார்க்கிறீர்கள், கேட்கிறீர்கள் என்று கூறினார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.